Sun News நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரீஷ்மா சோனா. இன்னைக்கு நச்சுன நாலு சினிமா செய்திகள்ல நம்ம பார்க்க போற முதல் நியூஸ் கூலி படத்தை பத்தி தான். வேட்டையன் படத்தை தொடர்ந்து கூலி படத்தோட ஷூட்டிங்ல இணைஞ்சிருக்காரு நடிகர் ரஜினிகாந்த். இது அவருடைய நூற்றி எழுபத்தி ஓராவது படம். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கிட்டு வராங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிட்டு வர்றது இசையமைப்பாளர் அனிருத். இந்த படத்துடைய காஸ்ட் பத்தி பேசணும் அப்படின்னா முப்பத்தி எட்டு வருஷங்களுக்கு அப்புறமா நடிகர் ரஜினிகாந்தும் நடிகர் சத்யராஜும் இணைந்து இந்த படத்தில் நடிக்க இருக்காங்க. இவங்களை தவிர ஃபஹத் ஃபாசில், சோபனா, ஸ்ருதி ஹாசன் உள்ளிட்டோரும் இந்த படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துடைய டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல ஹிட் ஆச்சு. அதற்கப்புறமா லோகேஷ் கனகராஜும் நடிகர் ரஜினிகாந்தும் இருக்கக்கூடிய டெஸ்ட் ஷூட் பிக்சர்ஸும் ரிலீஸ் ஆகி நல்ல வைரல் ஆச்சு. ஸோ இதை தொடர்ந்து இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங் ஹைதராபாத்ல தொடங்கியிருக்கு. இதற்காக நடிகர் ரஜினிகாந்த் ஹைதராபாத் செல்லக்கூடிய வீடியோவும் வெளியாகி இருந்தது. ஸோ இந்த நியூஸ் கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் மற்றும் நடிகர் ரஜினிகாந்த் ஃபேன்ஸ்க்கு ஒரு எக்ஸைட்டிங் நியூஸாக தான் இருக்கும். நடிகர் தனுஷோட ஐம்பதாவது படம் ராயன். பவர் பாண்டி படத்தை தொடர்ந்து அவர் இயக்குற இரண்டாவது படம் இது. நடிகர் தனுஷ் இயக்கி நடிக்கிறதுனால இந்த படத்தின் மீது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகவே இருக்கு. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட காஸ்ட் பத்தி பார்த்தோம்னா சந்தீப் கிஷன், அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன், காளிதாஸ் ஜெயராம் உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான். ஏற்கனவே தனுஷும் ஏ ஆர் ரஹ்மானும் இணைந்து மூன்று படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த மூன்று படங்களுமே பாடல்கள் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. ஸோ அந்த வரிசையில நான்காவது படமாக ராயன்ல இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல இருந்து ஏற்கனவே அடங்காத அசுரன், வாட்டர் பாக்கெட் பாடல்களா ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இப்போ மூன்றாவது பாடலான ராயன் ரம்பிள் பாடலும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை வெளியாக இருக்கிற நிலையில ரசிகர்கள் இந்த படத்துக்காக ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
ரூட்டு எடு ரூட்டு, இனி வைக்க போறான் வேட்டு. ஜூட்டு அடி ஜூட்டு, நீ யாருன்னு தான் காட்டு. வீட்டு அடி பீட்டு, எடு தார தப்பற பீட்டு, திரி பத்திக்கிற வேட்டு, இனி தடால் அடி காட்டு. தூக்கி போட்டு சாத்து ராயா ராயா, பௌச காட்டு காட்டு வாயா வாயா, நவுத்து அச்சு நவுத்து ராயா ராயா, சீருடா ஏறுடா ஏ ஏ ஏ ஏ, ரகல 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 ராயா ராயா, எகிரு நவல தொகுற வாயா வாயா, ரகல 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 ராயா ராயா.
இயக்குனர் ராம் அப்படின்னாலே யதார்த்தமான படங்களை இயக்கக்கூடியவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் இயக்கத்துல வெளியான கற்றது தமிழ், தங்க மீன்கள், பேரன்பு, தரமணி உள்ளிட்ட படங்களும் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்த படங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ இவர் வந்து இயக்குற ஏழு கடல் ஏழு மலை படத்துல நடிகர் நிவின் பாலி, நடிகை அஞ்சலி, நடிகர் சூரி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க.
இந்த படத்துடைய பணிகள் எல்லாம் நிறைவடைஞ்சு இந்த படம் நிறைய சர்வதேச விழாக்களுக்கு சென்று நிறைய பாராட்டுகளும் வரவேற்பும் பெற்றிருக்கு. இந்த படத்துடைய டீசர், ஃபர்ஸ்ட் சிங்கிள் எல்லாமே ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இப்போ இந்த படத்துடைய இரண்டாவது பாடலும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த பாடலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவன் சங்கர் ராஜா இசையில சந்தோஷ் நாராயணன் பாடுற முதல் பாடல் இந்த பாடல் தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேரும் இணையறதுனால இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்கள் மத்தியிலுமே இந்த பாடல் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற அப்டேட் சார் படத்தை பத்தி தான். நடிகர் போஸ் வெங்கட் ஏற்கனவே கன்னிமாடம் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருந்தாரு. இப்போ அவர் இயக்கிட்டு இருக்கிற அவருடைய இரண்டாவது படம் தான் சார். இந்த படத்துல நடிகர் விமல் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த படத்துக்கு முதல்ல மாப்போசி அப்படின்னு தான் பேர் வச்சிருந்தாங்க. அப்புறம் நிறைய காரணங்களுக்காக இந்த படத்துடைய பேர் சார் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி இணைந்து பாடியிருக்கிற பணங்கருக்கா அப்படிங்கிற பாடல் தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பாடின எத்தனையோ பாடல்கள் ஹிட்டான நிலையில இந்த பாடலுக்கும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி இன்னொரு நச்சுனால சினிமா செய்திகள்ல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, this is bye from Reeshma Sona.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.